வணக்கம் நேயர்களே. கண் பார்வை இல்லாதவர்கள் தினமும் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொள்கின்றார்கள், வீதியால் எவ்வாறு பயணிக்கின்றார்கள், தங்கள் அன்றாட கடமைகளை அவர்கள் எவ்வாறு செய்கிறார்கள் என்பதை நான் அனுபவித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்களை நான் உணர்ந்து கொள்ள முடியும். இது ஒரு விழிப்புணர்வாக, மற்றவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அதை வாயால் மட்டும் சொல்லிக் கொள்ளாமல் செயலில் செய்து காட்ட வேண்டும். இந்த நல்லெண்ணத்தை கருத்தில் கொண்டு நேற்றைய தினம் கொழும்பில் கண்களை கட்டிக்கொண்டு ஒருவர் நடை பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவர் தொடர்பாகத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஆயிரம் காலத்து பயிராம் திருமணம். அத்திருமணத்தை இறைவனர்களோடும் ஆசீர்வாதத்துடனும் ஆரம்பித்திடவும் சுபமங்கள நிகழ்வுகளை அழகான முறையில் தரமான தங்க நகைகளுடன் கொண்டாடி மகிழ்ந்திடவும் V M K jewellers. V M K jewellers சகலருக்குமான சகலவிதமான தங்க நகைகளை நீங்கள் விரும்பும் டிசைன்களில் பெற்றுக்கொள்ளவும் அநேக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா நிறுவனமாக கண்டி வீதி சாவகச்சேரியில் பிரம்மாண்டமாய் வி எம் கே பில்டிங்கில் வி எம் கே ஜுவல்லர்ஸ் அன்பான வரவேற்புடன் அனைத்து பண்டிகை காலங்களிலும் உங்களோடு இணைந்திருக்கும் தரமான தங்க மாளிகையாய் ஜொலித்துக் கொண்டிருக்கும் வி எம் கே ஜுவல்லர்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ஏழு பதினாறு பதினாறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு நூற்று ஐம்பது. கொழும்பில் நேற்றைய தினம் பிரதான சாலைகளில் கண்களை கட்டிக்கொண்டு நடைப்பயணம் மேற்கொண்டார் கொழும்பு மேஜர். அவர் மேற்கொண்டதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், கண் பார்வையற்றவர்கள் தினமும் வீதியில் எவ்வாறு அல்லோல கல்லோலப்படுகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கொண்டு நடத்துவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், அதையெல்லாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் அவ்வாறு கடினப்படுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய பாட்டிற்கு அவர்களை கடந்து சென்று விடுகிறோம். தற்செயலாக வீதிகளில் அவர்களை நாங்கள் கண்டாலும் காணாததைப் போல செல்கின்றோம். அவர்கள் ஏதாவது உதவி கேட்டுடுவார்களோ, எங்கள் நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வார்களோ, சிரமப்படுத்தி விடுவார்களோ என்று எண்ணியோ என்னவோ நாங்கள் விலகிச் செல்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே கூடாத செயல். அவர்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அவர்களுக்கு உதவி புரிவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று கண் பார்வை தெரிந்தவர்கள் செய்யாத பல சாதனைகளை கட்புலன் அற்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அது ஒரு விழிப்புணர்வாக அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக இலங்கையின் முதலாவது கண் பார்வை குறைபாடுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சுதத் வசந்த டி சில்வாவையும் கையில் பிடித்து கொண்டு கொழும்பு மேஜர் பால்தசார் கொழும்பில் நடைப்பயணம் மேற்கொண்டுள்ள விடயம் இலங்கையில் இப்பொழுது பேசு பொருளாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். ஒருவருடைய வலியை உணர்ந்து கொள்ளுதல் என்பது நாங்கள் அதுவாக இருக்கும் பட்சத்தில் தான் அது சாத்தியமாகும். பொதுவாக எல்லா மதங்களிலும் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் விரதம் அனுஷ்டிக்கின்ற முறை. விரதம் அனுஷ்டிப்பது ஏன் எல்லோருக்குமே தெரியும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதத்தவரும் ஒவ்வொரு காரணங்களை சொல்வார்கள். ஆனால் பொதுவான விடயம் ஒன்று இருக்கிறது. மற்றவர்களுடைய பசியை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பசி என்றால் எப்படி இருக்கும், பசித்தால் என்ன செய்யும், பசி வந்தால் பத்தும் பறக்கும், அதெல்லாம் வாய் பேச்சுனா நாங்கள் கேட்டிருக்கிறோம், நிறைய செவி வழி கேட்டிருக்கிறோம். ஆனால் அதை உணர்ந்து பார்க்க வேண்டும். நாங்கள் பசியோடு இருக்க வேண்டும். ஒரு வேளை இரு வேளை உணவை சுருக்கி அல்லது விடுத்து இறைவனை மெய்யன்போடு வழிபடுகின்ற பொழுது விரதம் அது பொருள்படுகிறது. ஆனால் பசித்திருந்தால்தான் மற்றவர்களுடைய பசியை எங்களால் உணர முடியும். அதற்காகத்தான் விரத அனுஷ்டானங்கள் மதங்களில் கொண்டு வரப்பட்டதாக முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இதைத்தான் colombo மேஜர் பால்தசாரும் செய்திருக்கின்றார். என்ன, தன்னுடைய கண்களை தானே கட்டிக்கொண்டு இலங்கையினுடைய முதலாவது பார்வை குறைபாடுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சுதத் வசந்த டி சில்வாவை கையில் அழைத்து கொண்டு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் பிறகுதான் அவர் மனம் திறந்து பேசியிருக்கின்றார். இவ்வளவு சிரமங்களை கண் பார்வை குறைபாடுடையவர்கள் எதிர்நோக்குகிறார்களா, உண்மையில் மனம் வேதனையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். சில விடயங்களை நாங்கள் செவி வழி கேட்பதிலும் அல்லது வேறு ஏதாவது வழிகளில் உணர்வதிலும் பார்க்க அனுபவத்தில் நாங்கள் உணர்ந்து கொள்வதைப் போல எதுவுமே இல்லை. அனுபவத்தை போல் சிறந்த பாடம் எதுவும் இல்லை, இல்லையா? கருத்துக்களை குறிப்பிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆயிரம் காலத்து பயிராம் திருமணம். அத்திருமணத்தை இறைவனர்களோடும் ஆசீர்வாதத்துடனும் ஆரம்பித்திடவும் சுபமங்கள நிகழ்வுகளை அழகான முறையில் தரமான தங்க நகைகளுடன் கொண்டாடி மகிழ்ந்திடவும் V M K jewellers. V M K jewellers சகலருக்குமான சகலவிதமான தங்க நகைகளை நீங்கள் விரும்பும் டிசைன்களில் பெற்றுக்கொள்ளவும் அநேக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா நிறுவனமாக கண்டி வீதி சாவகச்சேரியில் பிரம்மாண்டமாய் வி எம் கே பில்டிங்கில் வி எம் கே ஜுவல்லர்ஸ் அன்பான வரவேற்புடன் அனைத்து பண்டிகை காலங்களிலும் உங்களோடு இணைந்திருக்கும் தரமான தங்க மாளிகையாய் ஜொலித்துக் கொண்டிருக்கும் வி எம் கே ஜுவல்லர்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ஏழு பதினாறு பதினாறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு நூற்று ஐம்பது.